பாய் மேம் தோணுங்க ட்ரெஸ் கருப்பு சார் நான் வாயில போட்டுவான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நம்மளுக்கு இந்த வேலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. நம்மளுக்கு காலைல எழுந்திரிச்சோடனே கடகடன்னு கொரியர்லாம் பண்ணிட்டாங்க. இது எடுத்துன்னு போயிட்டு எஸ்டி கொரியரில் கொடுத்துட்டு அங்கேருந்து கடைக்கு போயிட்டு மிளகா, தனியா, மிளகு, சீரகம் அதை ஆர்டர் பண்ணிவிட்டு அப்புறம் காய்கறி கடைக்கு போயிட்டு பூசணிக்காய் ஒன்று வாங்கினேன். தம்பி இப்போ தான் குளிப்பாட்டி முடித்தேன். ஸோ கரெக்டாக வேலை இருக்குது. இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலேருந்து வேலை கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு. இல்லாட்டி சோம்பேறித்தனமாக உட்காந்துட வேண்டியதாக இருக்கும் இல்லையா? இதுவும் ஓகே தான். இப்போது ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். சுரேஷ் பாபு மிளகாய்த்தூள், சுரேஷ் பாபு மசாலா தூள் பேர் தான் என் பேர். ஒர்க் பண்ணுறது எங்கள் ஒய்ஃபு தான். இப்போ கிளம்பிட்டேன். எடுத்துன்னு போயிட்டு எஸ்டி கொடு கொடுத்துட்டு நான் மத்தியானத்துக்கு inter inter minutes inter inter minutes diet இருக்கான் இருக்கேன். காலைல ஒன்றும் சாப்பிட தண்ணி தான் குடிச்சிருக்கேன். மத்தியானத்துக்கு கொஞ்சம் சாப்பிடுவேன், ரெண்டு தோசை. சாயங்காலம் அஞ்சு ஆறு மணிக்குள்ளே ரெண்டு தோசை சாப்பிட்டு முடிச்ச சொல்லிட்டாங்க. கண்டினியூஸாக ஒரு அஞ்சு வாரம் இது பண்ணி பாருங்கள், ஆக்சுவலாக வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லிக்கிறாங்க. அதான் ட்ரை பண்ணுறேன். அது ஒரு டாக்டர் சூப்பராக பேசியிருக்காரு அதில். அதை பார்த்த நம்ம காயத்ரி நம்முடைய டாக்டர் அவங்க தான் அமிச்சாங்க வீடியோஸ் எல்லாம். ரொம்ப சந்தோஷம். கடைக்கு போகிறேன். முதல்ல கொரியர் கொடுக்கணும். கேட்குறவங்களாம் டக்கு டக்கு டக்குன்னு அனுப்பிச்சிடுறது. இப்போல்லாம் காலி ஆகிடுச்சு. மறுபடியும் இப்போ கடையில் வாங்கிட்டு வந்து மிஷினில் மிளகாத்தூள் அப்புறம் சாம்பார் தூள் கொடுக்கணும். ரசப்பொடி இது வீட்டில் தான் அரைக்கிறோம், ஓகேங்களா? ஏன்னா கடையில் கொடுத்தா மிளகாத்தூள் அரைக்கிற மிஷின்லேயே ரசத்தூள் அரைச்சா என்ன எதனா ஒன்று ஆகிடும் சொல்லிட்டு தான் வீட்லேயே வீட்டில் ஃபோன் பண்ணி எப்படி பண்ணுறோமோ அதான் பண்ணுறோம். சரி வாங்க, எஸ்டி கொரியர் கொடுத்துட்டு வந்துட்டு கடைக்கு போயிட்டு நிறைய வேலை இருக்குது. இப்போ பக்கத்தில் வந்து எஸ்டி கொரியர்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக வந்து நாங்கள் பெங்களூருக்கு அமிச்சோம். எண்பது ரூபா ஒரு ஒரு கிலோக்குள்ளே இருந்துச்சுன்னா, ஒரு கொஞ்சம் தள்ளி அதே பெங்களூர்லேயே ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கு அவங்க சர்வீஸ் இல்லைன்றதால டிடிடிசி கொரியரில் கேட்டோம். நூற்றி நூற்றி எண்பது ரூபா என்கிட்ட வாங்கிட்டாங்க. ஸோ ப்ரொஃபஷனலும் டிடிசியும் சர்வீஸ் எல்லாம் தான் ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே எஸ்டி கொரியர் கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குது. லோக்கல் வந்து ஒரு நாற்பது ரூபா அந்த மாதிரி, திருச்சி அது மாதிரி தமிழ்நாடு இருந்துச்சுன்னா ஒரு அறுபது ரூபா, கொஞ்சம் வேறு ஸ்டேட்டாக எண்பது ரூபா அந்த மாதிரி வாங்குறாங்க. ஏன்னா ப்ரொஃபஷனல் வந்து ரொம்ப டிடிசியும் ப்ரொஃபஷனல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய பேர் வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ரொஃபஷர் ட்ரை பண்ணி பாருங்கன்னாங்க. அது உண்மையை தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? வணக்கம் சார். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே சார், இந்தாங்க sir. Okay sir, thank you sir. Okay sir. Okay, காலைல இந்த வேலை முடிஞ்சிச்சு நம்மளுக்கு. அடுத்து இப்போது மிளகா தண்ணி ஆர்டர் பண்ணிவிட்டு சிக்கன் மட்டும் வாங்கின்னு வரணும். சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு மத்தியானத்துக்கு சாயங்காலத்துக்கு வச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ஒரு சிம்பிளாக ஒரு ரெசிபி மாதிரி பண்ணுறேன் பாருங்கள். முதல்ல மிளகா தண்ணி ஆர்டர் கொண்டு வந்துடுறேன்.
ஆக்சுவலாக மார்கழி முடிஞ்சு தை சுரேன்னு வெயில் அடிக்குது, செம்ம வெயில் அடிக்குது காலையிலேயே. சரி கடை போகலாம். மளிகை ஜாமான் கொடுத்துட்டு வந்துட்டேன். சரி சிக்கன் மட்டும் வாங்கிட்டு போகிறோம். நம்ம வேறு கடை, நம்பர் கடை வேறு. வணக்கம் தம்பி, சிக்கன் இருக்கா? ஓகே ஓகே, ஒரு நூறுரூவா சிக்கன் தந்துருப்பான். எவ்வளோ கிலோ? இரநூத்தி எண்பது. ஓகே, ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்கியாச்சு. மாற்ற முடியல. இது ஒரு சிம்பிளாக ஒரு தொக்கோ குழம்போ வச்சுட்டு மதியானத்துக்கும் சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே சாப்பிட்றணும். இது ஒரு சிம்பிள் பண்ணுறேன் பாருங்கள். வாங்க, டைம் இருந்தால் கண்டிப்பாக பண்ணுறேன். வெயில் தாறுமாறு அடிக்குது பாருங்க. சார் கட்டிங்களா கட்டின்றீங்களா?
நாட்டு பூண்டு ரேட்டு ரேட் அதிகமாக அதே ரேட்டு தானே வரும்.
இருங்க, கடை பூசணிக்காய் மட்டும் வாங்கி வந்துடுறேன். ஓகே, இன்றைக்கி பூசணிக்காய் விலை ஜாஸ்தியாக இருந்ததில்ல. அரை கிலோ பூசணிக்காய் இருபத்தஞ்சு ரூபா. இது கரெக்டாக அரை கிலோ. சரி, விலைலாம் பார்க்கக்கூடாது. இருக்கிறதுல விலை ரொம்ப கம்மியாக கிடையாது. பூசணிக்காய் மட்டும் தான் உங்களுக்கு இவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இருபத்தஞ்சு ரூபா சீப் இல்லை. ரைட், ஓகே, இதையும் கட்டி வாங்கியாச்சு. சார் போய்ட்டு வரேன் சார். வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சிட்டேன், அதை பார்த்துக்கோ. என்ன பண்ணுற இப்போ சமையல்? இது வந்து ஆமாம், இப்போ நான் குடிக்க போகிறேன், நான் மருமகனும் குடிக்க போகிறோம்.
நீங்க குடிக்க போறீங்க இல்லையா? அது
இது என்ன பண்ண போகிறேன்?
இது முள்ளங்கி கார குழம்பு செய்ய போகிறேன்.
ஆ
இது சொரக்காய் இருக்குது, எல்லாமே நீர்க்காய் தான். சொரக்காய் வந்து கூட்டு கூட்டு பண்ண போகிறோம்.
சொரக்காய் நான் கூட்டேன். சரி சரி, ஜூஸ் பண்ணி சாப்பிட்றேன்.
இது நீங்கள் ஜூஸ்
பூசணிக்காய் நல்லா கட் பண்ணியாச்சு. ஒன்றும் இல்லைங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி நல்லா கழுவிட்டேன், அவ்வளோதான். இதை போட்டு அரைச்சி கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூனு இல்லாட்டி மூணு ஸ்பூனு தயிர் ஊற்றிட்டு நிறைய கிண்ணம் நிறைய செஞ்சு நான் மூணு கிளாஸ், என் மருமக மூணு கிளாஸ் தண்ணியாக அரைச்சிட்டேன் பாருங்கள். எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு குண்டா நிறைய, ஒரு எனக்கு ஒரு மூணு கிளாஸ், என் மருமகள் ஒரு மூணு கிளாஸ். வாங்க, நல்லா தண்ணியாக பச்சையாக இருக்குது பாருங்கள். கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி. மீராமாய் இந்த இன்னும் மூணு கிளாஸ் வரும் இருக்குது, குடி. கொஞ்சம் இஞ்சி ஜாஸ்தி போட்டேன், குடிச்சு பாரு. இஞ்சி ஜாஸ்தி பரவாயில்ல. ஓகே, அவ்வளோதான். இது இன்னும் எவ்வளோ இருக்குது பாரு,
பாய்
இருக்கட்டும். அதான் நிறைய இருக்குது. மூணு கிளாஸ் மூணு கிளாஸ் தாராளமாக வரும். வாங்க பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம். என் மருமகனுக்கு ரொம்ப பிடிக்கும். இது டயட்டில் வந்து ஆக்சுவலாக இது வெயிட் ரெடியூஸ் பண்ணுறது ரொம்ப உதவும் இல்லையா? Right, thank you.
காலி மூணு கிளாஸ் மூணு கிளாஸ் ஆறு கிளாஸ் வந்துச்சு. பூ குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம வீட்டில் அதான் பண்ணுறாங்க, எல்லாம் போட்டிருக்காங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. நான் வாய்ஸ் மெசேஜாக கேட்டிருக்கேன், அனுப்புற சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வீட்டில் இப்போது முள்ளங்கி காரக்குழம்பு வாங்கிட்டு இருக்கேன். காரக்குழம்புக்கு இந்த மிளகாத்தூள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இது குழம்பு குழம்பு தூள். சில பேர் வந்து சாம்பார் தூள் கூட நினச்சிக்கிறாங்க. சில பேர் சாம்பார் தூள் வேறு, குழம்பு தூள் வேறு.
ஆக்சுவலாக வந்து சில பேர் வந்து குழம்புத்தூள் சாம்பார் தூள்னு தனித்தனியாக வந்து சொல்கிறது இல்லை, ரெண்டுமே சாம்பார் பொடி சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக வந்து குழம்புத்தூள் வேறு. நாங்கள் வச்சுருக்கிறது வந்து குழம்புத்தூள் வந்து எல்லா டைப் ஆஃப் குழம்பு ப்ளஸ் வந்து இது I mean gravy, non veg vegetarian பண்ணுறதுக்காக குழம்புத்தூள் தனியாக நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். சாம்பார் பொடி எஸ்பெஷல் ஃபார் சாம்பாருக்கு மட்டும்தான் பண்ணுறதுக்கு தனியாக வச்சுருக்கோம். அதுதான்.
ஓகே, சரி ஆகட்டும். மேவரிக் ஓகேங்க, கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஒய்ஃப் போய் சமைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு முள்ளங்கி காரக்குழம்பு, சொரக்காய் கூட்டு. மேவரிக் கூட இந்த முட்டை விட்றோம், முட்டை விட்றோம். இந்த முட்டை விட்டா அங்கே போகாது, அங்கே போகாது. சிக்கன் மட்டும் நூறுரூவா வாங்கி வந்திருக்கேன், அது மட்டும் தான் செய்யணும். நிறைய வாட்டி சிக்கன் பண்ணி வீடியோ போட்டாங்க. நான் ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா வதக்கிட்டு சிக்கன் அதில் போட்டு நம்ம வீட்டு குழம்பு தூள் கொஞ்சம் மசாலா தூளெல்லாம் போட்டு நான் வந்து குயிக்காக பண்ணுறேன். வீடியோ கொஞ்சம் லேட்டாகும். அது வந்து ஒரு மூணு விசில் நாலு விசில் வச்சா கொஞ்சம் குழம்பு மாதிரி ஆகிடும். இங்கே மத்தியானத்துக்கு ரெண்டு தோசை. மணி இப்போ கிட்டத்தட்ட எங்கே பாருங்கள் பன்னெண்டே கால் கிட்ட ஆகுது. இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல, இப்போ தான் ஜூஸ் சாப்பிட்டேன், வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஒரு சிக்கன் பண்ணிவிட்டு மத்தியானம் ஒரு ஒரு மணிக்கு ரெண்டு தோசை, சாயங்காலம் இன்றைக்கி அஞ்சு மணிக்குள்ளே ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிட்றேன் முடிச்சுனேன். இதோட நாளைக்கு தான் நம்ம பொண்ணு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, அப்பா இது கண்டினியூ பண்ண ஒரு மாதம் ரிசல்ட் தெரியும்ட்டு. முயற்சி பண்ணலாம், என்னமோ பண்ணுறேன் இல்லையா. வாங்க முட்டை விட்றோம், வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. கூட கொஞ்ச நேரம் விளாட்ணும். சும்மா.